ஆயிஷம் செய்திக்காக நான் உங்கள் அண்ணன். SGT TRB BT TRB Part A Tamil eligible test Minority Language Teachers தொடர்ந்த வழக்கு இது தொடர்பாக இருந்த தடையாணை இன்று நீக்கப்பட்டுள்ளது. ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்க்கான இடைக்கால தடை நீக்கியது. மேலும் இதில் முக்கியமான தகவல் என்னென்னா, interim stay for only 132 minority candidate alone. யாரெல்லாம் வழக்கு தொடர்ந்திருக்கார்களோ அவர்களுக்கான பணியிடங்களுக்கு மட்டும் தற்போது தடையாணை தொடர்கிறது. மற்றபடி மைனாரிட்டி லாங்குவேஜை தவிர்த்து தமிழ் வழியில் தேர்வு எழுதியவர்கள், மற்ற பாடப்பிரிவை சார்ந்தவர்களுக்கு இந்த தடை கிடையாது. எனவே ஆசிரியர் தேர்வு வாரியம் தன்னுடைய செலெக்ஷன் ப்ராசஸை தொடரலாம் அப்படின்ற ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த interim stay for 132 minority candidate alone, இவர்களுக்காக அடுத்த விசாரணை 2 வாரம் கழித்து நடக்கிறது. அது ஃபைனல் ஆர்டராக இருக்க போகிறது. அவர்களுக்கு என்ன டைரக்ஷன் கொடுக்க போகிறாங்கன்னு 2 வாரம் கழித்து தெரிய வரும் போது. இப்போதைக்கு எஸ்ஜிடி டிஆர்பிக்கு எந்த தடையாணையும் கிடையாது. அதே போல் பிடி டிஆர்பியில் செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கிற டீச்சரில் மைனாரிட்டி லாங்குவேஜ் டீச்சர்ஸுக்கும் அந்த போஸ்ட்டை ரிசர்வ் பண்ணி வச்சுட்டு மற்றவர்களுக்கான ப்ராசஸ் எல்லாம் தொடருது. ஸோ மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறது ஆயிஷாவின் அச்சம் தவிர.